தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்களை வந்து இன்றைய தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா அதிமுக கட்சியுடைய அம்மா நாளிதழுடைய ஆசிரியராக செயல்பட்டு வந்த மருது அழகுராஜ் அப்படிங்கிற நபர் வந்து இன்றைய தினம் சந்திச்சு பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி புகைப்படத்தோடையே வந்து வெளியாயிடுச்சு. நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ அக்கா காளியம்மாள் அவர்களுடைய தொகுதியாக இருக்கின்ற நாகப்பட்டினம் தொகுதிக்கு பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தற்பொழுதைய சூழலாக பாத்திமா பர்கனாய் அவர்களை வந்து நிற்பாட்டியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க கூடும். அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு நம்ம இதற்கு முன்பே ஒரு காணொலியில நம்ம சொல்லியிருப்போம். அக்கா பாத்திமா பர்கனா அவர்களுக்கு முன்பே வந்து அக்கா காளியம்மாள் அவர்களை நாம் தமிழர் கட்சிக்கு அறிமுகப்படுத்தி விட்டார் ஐயா சாகுல் அமீது அப்படிங்கிறது நம்ம இதற்கு முன்பே ஒரு காணொலியில் விரிவாக பேசியிருக்கோம். ஸோ என்னதான் வந்து சொந்த மகளாக அக்கா பாத்திமா பர்கனா அவர்கள் இருந்தாலுமே அக்கா காளியம்மாள் அவர்களையுமே வந்து தன்னுடைய மகளாக தான் வந்து பாவித்து தொடர்ச்சியாக வந்து பயணித்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ பெரிதளவில் வந்து அறிமுகமே நாம் தமிழர் கட்சிக்கு அவர் தான் கொடுத்தார் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கின்ற சூழலில் அக்கா பாத்திமா பர்கனா அவர்களை நாகப்பட்டினம் தொகுதி நிற்பாட்டினால் அப்படின்னா அக்கா காளியம்மாள் அவர்களுடைய அந்த அணுகுமுறையுமே வேறுபட்டு காணப்படும் அப்படிங்கிறதுலாம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உணர்ந்து தான் அந்த தொகுதியை நிற்பாட்டியிருப்பார். ஸோ இதெல்லாம் நம்ம கடந்த காணொலியில் பேசியிருந்த சூழலில் தற்போதைய சூழலாக அக்கா காளியம்மாள் அவர்கள் நானே வந்து களத்துக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ புதிய கட்சிக்கு வந்து சேரப்போகிறார்களா அப்படிங்கிற ஒரு பார்வை அணுகப்படுதுங்க. இந்த அழகுராஜை பொறுத்தளவுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுக கட்சியை விட்டு விலகி விட்டார். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு ஏற்பட்ட முரண் காரணமாக அவருமே வந்து அந்த கட்சியிலிருந்து வெளியேறி ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு வந்து இணைந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ அங்கேயுமே பெரிதளவான ஒரு ஆர்வம் காட்டாத சூழல்ல தற்போதைய சூழல்ல தொடர்ச்சியாக விஜய் போன்ற நபர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் அவருடைய காணொலிகள் அனைத்துமே அமையும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிதளவான ஒரு எதிர்ப்பு தெரிவித்து தவெக கட்சியில் இணைய விட்டாலுமே கூட தொடர்ச்சியான அதற்கான ஒரு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் அவருடைய காணொலி இருந்து வந்தது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டு நபர்கள் இணைவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பையில இரண்டு நபர்களுக்குமே திமுக பக்கத்திலிருந்து அழைப்புகள் அப்படிங்கிறது விடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இன்றைய தினம் இதற்கு அனைத்திற்கும் என்ன மாதிரியான பதில் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது இன்னும் வெளியே வரவில்லை. ஸோ இரண்டு நபர்கள் சந்தித்து பேசியதுக்கு பிறகு எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தார்கள் அப்படிங்கிறது இன்னும் முழுமையாக வெளியே வரவில்லை. உறுதியாக காளியம்மாள் அவர்கள் களத்துக்கு வருகின்றார்கள் அப்படிங்கிறதுனாலதான் வந்து இன்றைய தினம் இந்த புகைப்படத்தை வெளியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இல்லைன்னா இந்த புகைப்படத்தை அவர் வெளியிட்டிருக்க மாட்டார்கள். ஸோ இரண்டு நபர்கள் சேர்ந்து பயணிக்க போகிறார்கள் அப்படிங்கிற முடிவானதுக்கு பிறகு அது தமிழக வெற்றி கழகமா இல்லை திமுகவிலே போய் இணைவார்களா அவர்கள் அழைத்ததுக்கு பிறகு அப்படிங்கிற பல கேள்விகள் எழும்ப ஸோ அவனை பொறுத்து இருந்தா பார்க்கணும் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஆறு மாத காலங்களுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மக்களை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.